இந்தியாவின் இருபத்தி எட்டு மாநிலங்களும் எட்டு யூனியன் பிரதேசங்களும் மத்திய அரசின் கட்டுப்பாட்டில்தான் இருக்கின்றன என்று பாஜக எம்எல்ஏ வானதி சீனிவாசன் கூறியுள்ளார். இந்தியாவிலிருந்து தமிழகத்தை யார் பிரிக்க நினைத்தாலும் அவர்களை தமிழக மக்கள் விடமாட்டார்கள், மத்திய அரசும் விடாது என்று பாஜக எம்எல்ஏ வானதி சீனிவாசன் கூறியுள்ளார். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில் நடந்த அரசு விழாவில் பேசிய முதலமைச்சர் மு க stalin, மத்திய அரசு ஏற்படுத்தும் தடைகளை சட்டப்பூர்வமாக ஒவ்வொன்றாக உடைப்போம். மற்ற மாநிலங்களைப் போல ரெய்டுகளால் கட்சிகளை உடைக்கும் ஃபார்முலா தமிழகத்தில் எடுபடாது. இங்குள்ள சிலரை மிரட்டி கூட்டணி வைத்துள்ள நீங்கள் ஜெயிக்க முடியுமா? எந்த ஷா வந்தாலும் எங்களை ஆள முடியாது. டெல்லி ஆளுகைக்கு தமிழ்நாடு என்றைக்கும் அடிபணியாது. அப்படியொரு தனித்தன்மை கொண்டவர்கள் நாங்கள். எங்கள் தமிழ்நாடு டெல்லிக்கு எப்பவும் அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான் என்று தன் நிலை மறந்து பேசியிருக்கிறார். அதிமுக பாஜக கூட்டணி ஏற்பட்ட பிறகு stalin உக்கு ஏற்பட்ட பதற்றம் இன்னும் தணியவில்லை என்பதை பொன்னேரியில் அவரது பேச்சு உறுதிப்படுத்தியிருக்கிறது. அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெறாது என்றால் அது பற்றி stalin ஏன் கவலைப்பட வேண்டும்? காங்கிரசின் கூட்டணிக்காக பிரணாப் முகர்ஜியிடமும் குலாம் நபி ஆசாத்திடமும் கைகட்டி நின்றவர்கள் யார்? இரண்டாயிரத்து பதினொன்றாம் ஆண்டு அண்ணா அறிவாலயத்தின் மாடியில் அன்றைய காங்கிரஸ் அரசு நடத்திய ரெய்டுக்கு அஞ்சி நடுங்கி காங்கிரசுக்கு அறுபத்து மூன்று தொகுதிகளை வாரி வழங்கியவர்கள் யார்? இந்திரா காந்திக்கு அஞ்சி நடுங்கி கச்சத்தீவை தாரை வார்க்க உதவியது யார் என்பதை வரலாறு பதிவு செய்திருக்கிறது. அதை தமிழக மக்கள் அவ்வளவு எளிதில் மறந்துவிட மாட்டார்கள் என்றும், இந்தியா என்பது ஒரே நாடு. இந்தியா என்ற நாடு உருவான பிறகே நிர்வாக வசதிக்காக மாநிலங்கள் பிரிக்கப்பட்டன. இப்போதும் பிரிக்கப்பட்டு வருகின்றன. மத்தியில் ஆளும் கட்சியோடு அரசியல் ரீதியாக மாநிலத்தை ஆளும் கட்சி முரண்படலாம். ஆனால் மத்திய அரசோடு மாநில அரசு மோதுவது ஆரோக்கியமானது அல்ல. மத்திய உள்துறை அமைச்சர் தமிழகம் வந்து சென்ற பிறகு அவரை பற்றியே முதலமைச்சர் stalin சிந்தித்துக் கொண்டிருக்கிறார் என்று நினைக்கிறேன். அவர் இந்தியாவின் உள்துறை அமைச்சர், தமிழகத்தையும் சேர்த்துத்தான் அவர் ஆண்டு கொண்டிருக்கிறார் என்றும் வானதி சீனிவாசன் பேசியுள்ளார். தமிழக சட்டசபைக்கு அடுத்த ஆண்டு தேர்தல் நடைபெறவுள்ளது. தேர்தலுக்கு இன்னும் ஓராண்டு உள்ள நிலையில் அரசியல் களம் தற்போது சூடுபிடித்துள்ளன. அதன்படி அதிமுக பாஜக இடையே கூட்டணி உருவாகியுள்ளது. இந்நிலையில் அதிமுக கூட்டணியில் இருந்து விலகுவதாக எஸ்டிபிஐ கட்சி அறிவித்துள்ளது. பாஜகவுடன் கூட்டணி வைத்த எந்த கட்சியுடனும் கூட்டணி கிடையாது என்று எஸ்டிபிஐ பொதுச் செயலாளர் அபுபக்கர் சித்திக் தெரிவித்துள்ளார். தமிழக அரசு மற்றும் காவல்துறையின் நடவடிக்கையால் பூஜ்ஜியம் சதவீத கஞ்சா பயிரிடும் மாநிலமாக தமிழ்நாடு திகழ்கிறது என்று அமைச்சர் மா சுப்பிரமணியன் பெருமிதம் தெரிவித்துள்ளார். அண்டை மாநிலங்களில் கஞ்சா பயிரிடப்பட்டாலும் தமிழகம் முழுவதுமாக கஞ்சா பயிரிடப்படுவது காவல்துறையினரால் முற்றிலும் ஒழிக்கப்பட்டுள்ளது. போதைப் பொருட்கள் விற்பனை செய்யப்படுவது குறித்து பத்திரிகையாளர்கள் தகவல் அளித்தாலும் உடனடியாக நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்றும் கூறியுள்ளார்.
பழனியில் கலைக்கல்லூரி மாணவர்களை நாற்காலியால் தாக்கிய உதவி பேராசிரியர் கௌதம் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளார். நாற்காலியை கொண்டு மாணவர்களை அவர் தாக்கிய வீடியோ சமூக வலைதளங்களில் பரவியது. உதவி பேராசிரியர் கௌதம் மீது நடவடிக்கை எடுக்க கோரி மாணவர்கள் புகார் கொடுத்தனர். முதலீட்டாளர்களிடம் ஆறாயிரம் கோடி ரூபாய் மோசடி செய்த நியோமேக்ஸ் நிறுவனத்தின் அறுநூறு கோடி ரூபாய் சொத்துக்களை அமலாக்கத்துறை முடக்கியுள்ளது. மதுரையை தலைமையிடமாக கொண்டு நியோமேக்ஸ் நிறுவனம் இயங்கி வந்தது. பாளையங்கோட்டை, கோவில்பட்டி, திருச்சி, தஞ்சை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலும் இதன் அலுவலகங்கள் செயல்பட்டன. முதலீடு செய்தால் பனிரெண்டு முதல் முப்பது சதவீதம் வரை வட்டி தருவதாகவும் இரண்டரை முதல் மூன்று ஆண்டுகளில் முதலீட்டுத் தொகை இரு மடங்காக திருப்பி வழங்கப்படுவதாகவும் ஆசை வார்த்தை கூறி தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களின் ஏராளமானோரின் கோடிக்கணக்கான ரூபாயை இந்நிறுவனத்தில் முதலீடு செய்தனர். இந்நிலையில் இவர்களுக்கு கூறியபடி பணம் திருப்பித் தரவில்லை என்பது குற்றச்சாட்டு. தமிழகத்தில் போலீஸ் எஸ்ஐ தேர்வுக்கு தயாராகி வந்த பலர் காலதாமதமான அறிவிப்பாலும் பின் தேதியிட்ட வயது வரம்பாலும் விண்ணப்பிக்க முடியாமல் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளதாக கூறப்படுகிறது. பசுமை பரப்பை அதிகரிப்பதற்கான திட்டங்களை செயல்படுத்த சென்னை உள்ளிட்ட ஆறு நகரங்களில் மரங்கள் கணக்கெடுப்பு பணி நடைபெற உள்ளதாக வனத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சிறையில் உள்ள விசாரணை கைதிகள் தங்களது நெருங்கிய உறவினரின் இறுதிச் சடங்கில் பங்கேற்க சிறைத்துறை அதிகாரிகளே அனுமதி அளிக்கும் வகையில் தமிழக உள்துறை செயலர் சுற்றறிக்கை வெளியிட வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தமிழ் வழியில் படித்தவர்களுக்கு அரசு பணிகளில் முன்னுரிமை வழங்குவதற்கான வழிகாட்டு நெறிமுறைகளில் திருத்தம் செய்து புதிய அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. இந்தியாவின் அழுத்தமான அதிருப்தியை தொடர்ந்து பாகிஸ்தானுடன் நடத்த இருந்த கடற்படை பயிற்சியை இலங்கை ரத்து செய்துள்ளது. திரிகோணமலை கடற்பகுதியில் இலங்கை பாகிஸ்தான் நாடுகள் இடையே கடற்படைகள் கூட்டு பயிற்சி மேற்கொள்ள திட்டமிடப்பட்டது. இதுகுறித்து பாதுகாப்பு தொடர்பான தமது கவலைகளையும் அதிருப்தியையும் இந்தியா தெரிவித்திருந்தது. இதையடுத்து இலங்கை பாகிஸ்தான் படைகள் மேற்கொள்ள இருந்த பயிற்சி ரத்து செய்யப்பட்டுள்ளதாக பிடிஐ செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இருப்பினும் இலங்கை மற்றும் பாகிஸ்தானிடம் இருந்து எந்த அதிகாரப்பூர்வமான தகவல்கள் வெளியிடப்படவில்லை. பொது நுழைவுத் தேர்வில் மாணவர்கள் அணிந்திருந்த பூணூலை அகற்றச் சொன்ன தேர்வு அதிகாரி மீது கர்நாடக போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். கர்நாடகாவின் சிவமோகா மாவட்டத்தில் உள்ள பள்ளியில் பொது நுழைவுத் தேர்வு நடைபெற்றது. இதில் ஏராளமான மாணவர்கள் பங்கேற்றனர். அப்போது ஒரு சில மாணவர்கள் பூணூல் அணிந்திருந்தனர். அவர்களிடம் பூணூலை அகற்றக் கோரி தேர்வு அதிகாரி வற்புறுத்தியுள்ளார். இது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது.